வந்திருக்கு. Okay, thank you thank you. Like போடுங்க. நம்ம சேனல் பார்க்குறவங்க இருந்தால் சேனல் பற்றி ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க. எப்படி சேனலை ரன் பண்ணலாம், இதை விட பெஸ்ட்டாக என்ன பண்ணலாம்னு சொல்லி ஐடியா கொடுங்க. ஏன்னா வெளியே இருந்து பார்க்குறவங்களுக்கு தான் நம்மளோட இது தெரியும். நமக்கு வந்து நம்மளா யோசிச்சு யோசித்து வீடியோ போடுறத விட, ஒருவேளை லைவ் பார்த்து வந்துடும் வந்தவங்களா இருப்பீங்களோ, ஃப்ரெண்டாக இருப்பீங்களோ என்னன்னு தெரியல. நம்ம சேனல் பார்க்குறோம். ஆனால் சொல்கிறேன்ல, அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் நம்ம போட்டு லைவ் போட்டு போயிடுறோம். அதுக்கப்புறம் தான் சேனல் வெளியே காட்டும். அதாவது நிறைய பேருக்கு காட்டுறதே வந்து லேட்டாக தான் காட்டும் போல. லைவ் போடுறதுனால என்ன, நம்ம சேனல் வந்து கொஞ்சம் நல்லா க்ரோத்தாக இருக்கும், கரெக்டாக இருக்கும். ஒரு பத்து சப்ஸ்கிரைபராவது ஏறுவாங்க. அப்புறம் லைவை வச்சு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கிறாங்க, நல்லவங்க நிறைய பேர் கிடைக்கிறாங்க. ஒன்று யூடியூப் சேனல் ஆரம்பி லைவ்ல நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்சிருக்கீங்க. நான் லைவ் ஒரு நாளைக்கு நம்மளை கண்டுபிடிச்சு ஓடி வந்துருவாங்க. லைவ்ல ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர். இப்பதான் நிறைய பேர்ட்ட பேச முடியல. லைக் பண்ணுங்க ப்ளீஸ். சேனல் பார்த்துட்டு இருக்கவங்க லைக் பண்ணுங்க. சப்போர்ட் பண்ற எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. திருப்பி திருப்பி நான் எனக்கு தெரிஞ்சதை தான் இந்த அளவுக்கு ரீச் ஆகும்னு நினைக்கல, இந்த அளவுக்கு ரீச் பண்ணி கொடுத்துருக்கீங்க. நம்ம கோழி வளர்த்துட்டு மட்டும் தான் இருந்தோம். இப்போ நல்லாவே சேல்ஸ் ஆகிட்டு இருக்கு. நம்மகிட்ட கோழி குஞ்சு ஆர்டரு கொடுக்குறவங்க ஆர்டர் கொடுங்க. முட்டை வந்து எடுத்து வச்சு நம்ம கொடுக்குறதா இருக்கேன். இருபது முட்டையிலேருந்து ஆர்டர்ஸ் எடுத்துக்கலான் இருக்கேன். பக்கத்தில் இருக்கவங்க யாருன்னா, அதாவது இந்த ஏரியா இந்த மாவட்டம் அந்த மாதிரி வந்து வாங்கிட்டு போகிறவங்க வந்து வாங்கிட்டு போகலாம். நம்ம சேனலை வச்சு தான் லைவ் போடுறோமே வெளியே வேற வித்தியாசமாக உட்காந்து லைவ் போடல. சப்ஸ்கிரைப் பண்ண முடியல ஏன்? அப்படிலாம் இல்லையே, சேனலுக்குள்ள போனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண பண்ண முடியுமே, ஏன் முடியாது? RKR FARM not RKR FARM வெளியே போயிட்டு பண்ணலாம், லைவ்ல இருக்கும்போதே பண்ணலாமே. தெரியல, ரொம்பலாம் நமக்கு அதை பத்தி தெரியாது. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு நினைச்சதே ரொம்ப நன்றி. உம் லைக் போட்டிருக்கீங்க. அடுத்த இது நம்ம சேனலோட இது காட்டும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் கூட பண்ணிக்கோங்க, ஒன்றும் தப்பு இல்லை. லைவ்ல இருக்கவங்க ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, லைக் போடுங்க.
நானும் கூவி கூவி பிச்சை எடுக்கிற மாதிரி கேட்க ஆரம்பிச்சிட்டனோ? சரி சரி, பரவாயில்ல. வரவில்லை. பரவாயில்ல பரவாயில்ல. நீங்க நினைச்சதே ரொம்ப நன்றி. இது லைவை விட்டு வெளியே போயிட்டு நாட்டுக்கோழி RKR FARM அதாவது மேல சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உள்ள வாங்க. உங்களுக்கு வேலை இருக்கும். பரவாயில்ல. ஓகே, நினைச்சதுக்கே ரொம்ப நன்றி. ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருப்பீங்களோ என்னமோ. Thank you thank நன்றி. நம்மளாம் பெரிய யூடியூபர்லாம் இல்லை, சரிங்களா? ஏதோ விளையாட்டுத்தனமா. நீங்க எப்ப லைவ் போடுங்க? அதெல்லாம் எப்ப டைம் இருக்கோ முடிஞ்ச அளவுக்கு பத்து டு பதினொன்று இப்படி போடணுங்க. பதினொன்று டு பன்னெண்டு இந்த மாதிரி போடலான் இருக்கேன் காலை டைம்ல. இல்லை பன்னெண்டு டு ஒன்று இப்படி போடணும். கண்டினியூ பண்ணணும். ம் நான் டெய்லர் வேலை பார்க்குறேன். அதனால வந்து ஏதாவது அர்ஜென்ட் இருந்தால் நம்மளால போட முடியாது. வெளியே போகிற வேலை இருந்தால் போட முடியாது. அதனால கன்ஃபார்ம்லாம் இல்லை. நம்ம எப்போ டைம் இருக்கோ அப்போதான் லைவ் வர்றது. முடிஞ்ச அளவுக்கு காலையில் பண்ணணும். ஏன்னா சேனல் ரொம்ப கீழே போயிருச்சு. லைவ் போட்டால் மட்டும்தான் கொஞ்சம் சேனலை க்ரோத்தாக வைக்க முடியும். இவ்வளோ தூரம் இன்ட்ரெஸ்ட் எடுத்து கேட்குறவங்க சேனலுக்கு சேனலை பாருங்க, எப்படி இருக்குன்னு கமெண்ட் போடுங்க.